இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மார்ச் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை மூணு ஒன்று வரைக்கும் அனுஷ நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்னைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம் ராசி நண்பர்களே, மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். வெளி வட்டாரத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். குடும்ப பெரியோர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் விழிப்புணர்வு வேண்டும். மொத்தத்தில் இன்று பக்தி நிறைந்த நாள். அஸ்வினி நட்சத்திரம் புத்துணர்ச்சியான நாள். பரணி நட்சத்திரம் துரிதம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரம் விழிப்புணர்வு வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். ரிஷபம் ராசி நண்பர்களே, வியாபார பணிகளில் ஏற்பட்ட நிதி நெருக்கடிகள் குறையும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றமான வாய்ப்புகள் ஏற்படும். வெளியூர் தொடர்புகள் மூலம் ஆதாயம் மேம்படும். குடும்பத்தில் மூத்தவர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பரிசு கிடைக்கும் நாள். கிருத்திகை நட்சத்திரம் நெருக்கடிகள் குறையும். ரோகிணி நட்சத்திரம் முன்னேற்றமான நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் சாதகமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மிதுனம் ராசி நண்பர்களே, புதிய நபர்களின் அறிமுகத்தால் மனதளவில் மாற்றங்கள் ஏற்படும். பழைய நினைவுகள் மூலம் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட இன்னல்கள் குறையும். பயணங்களில் நிதானம் அவசியம். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். தொழில் நிமித்தமான எண்ணங்கள் மேம்படும். மொத்தத்தில் இன்று தன்னம்பிக்கை வேண்டிய நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் மாற்றங்கள் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரம் இன்னல்கள் குறையும். புனர்பூசம் நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீல நிறம்.
கடகம் ராசி நண்பர்களே, உறவினர்களின் சந்திப்பு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆடம்பர செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். பிரபலமானவர்களின் ஆலோசனைகள் மனதில் புதிய தெளிவை ஏற்படுத்தும். தெய்வீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். முக்கியமான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். உடன் இருப்பவர்களை பற்றிய புதிய கண்ணோட்டம் பிறக்கும். மொத்தத்தில் இன்று பகை விலகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரம் நெருக்கடிகள் ஏற்படும். பூசம் நட்சத்திரம் ஆர்வம் உண்டாகும். ஆயில்ய நட்சத்திரம் புதுமையான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்மம் ராசி நண்பர்களே, எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். வெளியூர் பயணங்களில் நன்மைகள் உண்டாகும். வீட்டு தேவைகள் நிறைவேறும். வரவுகள் மூலம் சேமிப்புகள் மேம்படும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். இணையம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். இழுபறியாக இருந்து வந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். மொத்தத்தில் இன்று பரிவு கிடைக்கும் நாள். மகம் நட்சத்திரம் நன்மைகள் உண்டாகும். பூரம் நட்சத்திரம் மேன்மை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரம் தீர்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி நண்பர்களே, பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான தருணங்கள் உருவாகும். நெருக்கமானவர்களிடத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழ்நிலை காணப்படும். ரகசியமான செயல்பாடுகள் மூலம் மேன்மையான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ள முடியும். வியாபார ரீதியாக பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நண்பர்கள் மூலம் பொருளாதாரம் மேம்படும். மொத்தத்தில் இன்று பாராட்டு கிடைக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாள். அஸ்தம் நட்சத்திரம் மாற்றமான நாள். சித்திரை நட்சத்திரம் பொருளாதாரம் மேம்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். துலாம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட பணிகளில் பணிகள் நிறைவேறும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபார ஒப்பந்தங்களில் ஆலோசித்து முடிவு எடுக்கவும். உயர் அதிகாரிகளின் எண்ணங்கள் புரிந்து கொள்வீர்கள். உறவினர்கள் வழியில் அலைச்சலும் ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பிரீதி நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் பணிகள் நிறைவேறும். சுவாதி நட்சத்திரம் ஆர்வம் ஏற்படும். விசாக நட்சத்திரம் ஆதாயம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, சிந்தனை போக்கில் குழப்பங்கள் உண்டாகும். பணி நிமித்தமான பொறுப்புகளும் அலைச்சலும் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். ஆதரவாக இருந்தவர்கள் விலகிச் செல்வதற்கான சூழ்நிலைகள் ஏற்படலாம். மற்றவர்கள் செயல்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்படவும். மொத்தத்தில் இன்று நிதானம் வேண்டிய நாள். விசாக நட்சத்திரம் குழப்பங்கள் உண்டாகும். அனுசம் நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். கேட்டை நட்சத்திரம் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். தனுசு ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தனம் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். வியாபார பணிகளில் முன்னேற்றம் ஏற்படும். தள்ளிப்போன சில காரியங்கள் மீண்டும் நடைபெறும். வீடு வாகனங்களை சீர் செய்வீர்கள். சூழ்நிலை அறிந்து முடிவுகளை எடுக்கவும். சக ஊழியர்களின் ஆதரவுகள் மேம்படும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று வரவு கிடைக்கும் நாள். மூலம் நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரம் முன்னேற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரம் அறிமுகங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகரம் ராசி நண்பர்களே, வியாபார விஷயங்களில் இருந்து வந்த தேக்க நிலைகள் குறையும். உத்தியோகம் தொடர்பான நுணுக்கமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் கூட்டாளிகளின் எண்ணங்கள் புரிந்து செயல்படுவீர்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று குறையும். உறவினர்களுடன் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். மொத்தத்தில் இன்று தடைகள் மறையும் நாள். உத்திராடம் நட்சத்திரம் தேக்க நிலைகள் குறையும். திருவோணம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கும்பம் ராசி நண்பர்களே, எண்ணிய பணிகள் நிறைவேறுவதில் தடைகள் தோன்றி மறையும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். விவேகமான சிந்தனைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சிறுதூர பயணங்களால் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் வழியில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். மொத்தத்தில் இன்று வெற்றி நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் தடைகள் மறையும். சதயம் நட்சத்திரம் மாற்றமான நாள். புரட்டாதி நட்சத்திரம் அனுபவங்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீனம் ராசி நண்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்கும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மனதில் மேம்படும். பிரபலமானவர்களின் அறிமுகங்கள் புதிய நம்பிக்கையை உருவாக்கும். பயணம் மூலம் சில மாற்றமான சூழல் உண்டாகும். மொத்தத்தில் இன்று புகழ் நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் உபாதைகள் நீங்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். ரேவதி நட்சத்திரம் மாற்றமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.